புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் 04.07.2021 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:57. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று இரவு 10:42 மணி வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:20 வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 11ஆம் இடத்திலே ராசிதிபதி சூரியன் புதனுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். 11 கூடைய புதன் 11ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ளது. மேலும் இச்சேர்க்கை குருவால் பார்க்கப்படுகிறது. இன்று குரு பகவானின் பார்வை எல்லா நன்மைகளையும் நமக்கு சிம்மராசிக்கு தரும். உங்களது குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனைகளை நீங்கள் இன்று கேட்டு பெறுவதன் மூலமாக உங்களது பிரச்சனைகள் அனைத்தையும் இன்று சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். இதுவரை பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இப்பொழுது நல்ல தீர்வுகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் மூத்த உறுப்பினர்களான பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் ஆகிய யாருக்கேனும் உடல்நலக் குறைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் அலட்சியம் காட்டாமல் மருத்துவ ஆலோசனைகளை பெற்று சரி செய்து கொடுங்கள். உங்களது சிறப்பான சிந்தனை ஆற்றல்களால் நீங்கள் இன்று அதிக நன்மைகளை பெறுவீர்கள். திருமண வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக உள்ளது. திருமண முயற்சிகளை துரிதமாக முடுக்கிவிடுங்கள், நன்மைகளை பெறுவீர்கள். உங்களது பெற்றோர்கள் அல்லது தாத்தா பாட்டிகள் போன்றவரிடம் உள்ள உங்களது மனக்குறையை நீங்கள் அறிந்து கொண்டு அவர்கள் மனக்குறையை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். இன்று அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கும் அல்லது விற்கும் யோகமான தினமாக இன்று அமைந்துள்ளது. இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான தகவல் ஒன்று வந்து சேரும். நல்ல தன லாபம் பெற்று லாபங்கள் அதிகரிக்கும். மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு துணிச்சலான காரியங்களை நீங்கள் இன்று செய்து வெற்றியடை செய்வீர்கள். மாணவர்களுக்கு ஆன்லைன் மூலமாக கல்வி கற்பது மிகவும் முன்னேற்றத்தை தருவதாக இன்று அமையும். உங்களது உடல் ஆரோக்கியம் இன்று சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் சற்று உயர்ந்து காணப்படும்.
உங்களது நண்பர்களை நம்பி நீங்கள் கொடுத்த பொறுப்புகள் அனைத்துமே இன்று நல்லபடியாக வெற்றிகரமாக முடியும். அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். நட்சத்திரங்களை பொறுத்தவரை மகம் நட்சத்திரத்தை சேர்ந்த பெண்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பாராத சில நன்மைகள் உருவாகி காணப்படும். பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்த வியாபாரிகளுக்கு இன்று தனலாபம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், கண்டிப்பாக வெற்றிகளை பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 9. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.